எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை வந்து இவங்க வந்து செஞ்சு தராங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க நம்ம வந்து தொடர்ந்து விநாயகர் சிலையை செய்கிறதா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற மனையோட சிலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா. ஸோ மற்ற சிலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50, 70, 100 அந்த மாதிரி மூணு வகையாக சிலைகள் வந்து இங்கே செஞ்சாங்க. இப்போ மஞ்சள் கலர் மனை வந்து எங்களோடது, அது வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா. விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் விநாயகர் சிலை வந்து செஞ்சு விற்பனை பண்ணுவாங்க. லோடு மண்ணெலாம் இறக்கி இந்த மாதிரி வந்து சிலை செஞ்சு வியாபாரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் இதை மாதிரி வந்து செய்வாங்க. ஸோ அவங்கவுங்க ஏரியாவில் எது வந்து பக்கத்தில் இருக்கோ அதை போயிட்டு வாங்கின்னு வந்து வீட்டில் வந்து விநாயகர் வந்து சதுர்த்தி கொண்டாடுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிலைகளை வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு ரேட்லேயும் நம்ம வந்து வாங்குவோம். சில சிலைகள் பார்த்திங்கன்னா கலர் கலராக இருக்கும். சில சிலைகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் இருக்கும். இன்னும் சிலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா 50,000, 1 லட்சம். ஸோ ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப விலை மதிக்கக்கூடிய சிலைகள்லாம் ரொம்ப வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க. ஸோ அது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலை செய்கிறவங்களுக்கு நாம் வந்து உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். அதே டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிலைகளை 3 நாள் நம்ம வச்சிருந்து நம்ம வந்து ஆற்றுல கரைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நீர் மட்டம் வந்து உயரும். அதாவது தண்ணி வந்து மழை பெஞ்சு நிறைய வெள்ளம் போகும்போது மணல் அரிப்பு வந்து தடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சிலைகளை வாங்கி நம்ம வந்து நீரில் வந்து கரைக்கும் போது நீர் மட்டம் வந்து நமக்கு வந்து உயரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிலை செய்கிறவங்களுக்கு நம்ம வந்து உதவி பண்ண மாதிரியும் இருக்கும். அதே டைம் நமக்கு வந்து நீர் மட்டமும் உயரும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.